Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வெஜ் கிரேவியே non-veg டேஸ்ட்டுக்கு கொண்டு வர போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு அஞ்சு முந்திரி உடச்சி முந்திரி சேர்த்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கிக்கணும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிற இந்த கிரேவி வச்சு சப்பாத்தி, தோசை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம், பாயா, அப்புறம் நார்மலான சாதத்துக்கு கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட அஞ்சு தக்காளி வச்சு நம்ம வதக் வதக்குனதையும் வச்சு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி இதை போட்டுட்டு இங்கே பார்த்தீங்களா காலிஃப்ளவர் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம இந்த கலர் வந்து இதில் ஒட்டி வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கலருக்காக காஷ்மீரி சில்லியும் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு கலர் வந்து மாறி வந்துடும். ஸோ அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுட்டு இதே வானலில் கொஞ்சமாக ஆயில், அப்புறம் கொஞ்சம் வந்து நெய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இது கூட வந்து வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா வந்து இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைப்போம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா பபுள்ஸ் விட்டு வெந்து வந்துச்சு. இப்போ ஸ்பைசஸ் ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக கறி மசாலா, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேவைக்கேற்ற மாதிரி உப்பு. இதுதான் வந்து மசாலா, வேறு எதுவும் கிடையாது. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு சால்ட்டையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ உங்களுக்கு நல்ல குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் என்னோடய அட்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவியாக செஞ்சால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், கொதிச்சு வர இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெஷ் க்ரீம், அதுவும் அமுல் பிராண்ட் ஃப்ரெஷ் க்ரீம் தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து நல்லா கிளறி கிளறி விட்டுக்கலாம். ஓகே, சூப்பராக வந்து நம்மளோட கிரேவி வந்து ரெடியாகி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வீட்டில் இருக்க கஸ்தூரி மேத்தியை நல்லா கையில் வச்சு நல்லா கசக்கி விட்டு மேலே வந்து அப்படியே தூவி விட்டிங்கன்னா அப்பப்பப்பப்ப வாசம் அப்படி இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் இருக்க இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஃபாலோ பண்ணுற இந்த மெத்தடில் ஒரு டைம் ஆவது செஞ்சு பாருங்கள். அண்ட் then உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான கிரேவியும் ரெடி ஆகிடும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.